ஆனா அந்த நரனை கடத்த சொன்னது யாருன்னு உங்க யாருக்காவது தெரியுமா? ரொம்ப யோசிக்காதீங்க, அது வேற யாரும் இல்ல. யார் இந்த குடும்பத்தோட பெரியவங்கன்னு நினைக்கிறீங்களோ, யாரு மேல அளவு கடந்த அன்பும் பாசமும் வச்சிருக்கீங்களோ, யார நீங்க இந்த வீட்ல அம்மா ஸ்தானத்துல வச்சிருக்கீங்களோ, அவங்க தான் இந்த புனிதமான வேலையை செஞ்சிருக்காங்க. உங்க கூட பிறந்த அக்காப்பா மிஸ்ஸஸ் தேவி. இவங்க தான் பிரியாவை கடத்த சொல்லி அந்த நரனுக்கு பணம் கொடுத்திருக்காங்க. பிரியாவை கடத்திட்டு ரம்யாவை பார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு பிளான் பண்ணிருக்காங்க. எங்க 4 பேர் வாழ்க்கையும் நாசம் பண்ண இவங்களை என்னப்பா பண்றது சொல்லுங்க? இவங்க பண்ண துரோகத்துக்கு இவங்களை கொன்னா கூட தப்பு இல்ல, கொன்னு போட்டலாம்னு தோணுது.
ஏய் நிறுத்துடா. யாரு முன்னாடி கை நீட்டி பேசிட்டு இருக்க? இன்னொரு தடவை என் அக்காவை பத்தி ஏதாவது பேசுன என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. அவங்களை என் அக்காவை பார்க்கலடா, இந்த குடும்பத்தோட சாமியா பாக்குறேன். அவங்க போய் நமக்கு துரோகம் பண்ணுவாங்களடா? கொஞ்சம் கூட நாக்கு கூசாம எப்படி அப்படிலாம் பேச முடியுது? இன்னொரு வாட்டி அவங்கள தப்பா பேசுன நீ நல்லாவே இருக்க மாட்டடா. டேய், அவங்க தூக்கி வளர்த்த பையன் தானடா நீ. உன் வாழ்க்கையை கெடுக்கணும்னு அவங்க நினைப்பாங்களாடா? இத பாரு, ஒழுங்கு மரியாதை நீ பேசுனதுக்கு அவங்க கிட்ட மன்னிப்பு கேளு. கேளுடா.
அதான் உங்க அப்பா கேட்க சொல்றாருல்ல, மன்னிப்பு கேட்டுட்டு போ.
இப்படி கண்மூடித்தனமா அப்பா உங்களை நம்புறதுனாலதான் இவருக்கு நீங்க துரோகம் பண்ணிருக்கீங்க.
என்ன அருணாச்சலம், இவன் திரும்ப என்னென்னமோ பேசிட்டு இருக்கா, நீ வேடிக்கை பார்த்துட்டு நின்னுட்டு இருக்க.
நீங்க போட்ட நாடகம்லாம் முடிஞ்சிருச்சு மேடம்.
இனியும் நீங்க நடிச்சு எங்களை ஏமாத்த முடியாது. உங்க சுயநலத்துக்காக எங்க ஆசை கனவு எல்லாத்தையும் அப்படியே பொசுக்கிட்டீங்கல்ல. கொலைகாரனை கூட மன்னிச்சிடலாம், ஆனா உங்களை மாதிரி ஒரு துரோகியை மன்னிக்கவே கூடாது. ரம்யாக்கா தானே இதெல்லாம் பண்ணீங்க. உங்களை மாதிரி ஆளுங்கெல்லாம் உயிரோடவே இருக்கக்கூடாது. உங்களை
ஏய் ஜீவா, போடா.
யார் மேல கை வைக்க வர?
பின்னாடி போடா.
ஜீவா, எதுக்கு இவ்வளவு கோவப்படுற? கொஞ்சம் பொறுமையா இரு. எதா இருந்தாலும் பேசி சால்வ் பண்ணலாம்.
அருணாச்சலம், அவனை இப்பவே இந்த நிமிஷமே வீட்டை விட்டு வெளியே அனுப்பு.
அப்பா, நீங்க யார வேணாலும் நம்புங்க, ஆனா இவங்களை மட்டும் நம்பாதீங்க. அவங்க சுயநலத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்கப்பா. இவ்வளவு ஏன், உங்களை கொலை பண்றதுக்கு கூட இவங்க தயங்க மாட்டாங்க. அப்படி ஒரு கிரிமினல் இவங்க.
ஏய் வாய மூடுடா. இன்னொரு வார்த்தை பேசுன அவ்வளவுதான். அவங்கள மரியாதை குறைவா பேசுற நீ இனிமே இந்த வீட்டுல இருக்க கூடாது.
அப்பா என்னப்பா?
முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளில போடா. என் கண்ணு முன்னாடியே என் அக்கா மேல அபாண்டமா பழி போடுறல, செய்யாத தப்ப செஞ்சதா சொல்லி இங்க வந்திருக்கிற எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்துறியா? உனக்கு இனிமே இந்த வீட்டுல இடம் கிடையாது.
அப்பா கொஞ்சம் பொறுமையா இரு.
வெளில போடா.
அப்பா
என்னங்க இது? அவன் ஏதோ கோவத்துல பேசுறானா, நீங்களும் அவனுக்கு சரிக்கு சமமா பேசிட்டு இருக்கீங்க.
அருணாச்சலம் தான் உன்னை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டான்ல. வெளியே போ, வெளியே போன்னு சொன்ன. இப்ப நீயா போறியா, இல்ல ஜேகே விட்டு உன்னை கழுத்து பிடிச்சு வெளியே தள்ள சொல்லட்டுமா? ஜேகே, அவனை கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளிவிடு.
டேய், அதான் உங்க அப்பாவை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டார்ல, அப்புறம் எதுக்குடா நின்னுட்டு இருக்க? கிளம்பு கிளம்பு.
போறேன்
ஏய்
போறேன், ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க யாருங்கிறத நிரூபிச்சுட்டு போறேன். உங்க அக்கா நல்லவங்கன்னு சர்டிபிகேட் கொடுத்தீங்களப்பா. இந்த போன்ல இருக்கிற வீடியோவை பார்த்துட்டு இவங்க யாருங்கிறத நீங்களே முடிவு பண்ணுங்க. பாருங்க.
தேவி மேடம் தான் என்ன வந்து மீட் பண்ணாங்க. அவளை போய் கடத்திட்டு வந்து நீ கல்யாணம் பண்ணிக்கோ, வெளியூர் போயிடு, உனக்கு நான் பணம் தரேன், உனக்கு எந்த பிரச்சனையும் வராம நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாங்க. அதனாலதான் அப்படி பண்ண.
காட்டுங்க.
கொடுங்க.
நீங்க தான் பிரியாவை கடத்த சொன்னீங்கன்னு நரன் தெளிவா வாக்குமூலம் கொடுத்துட்டான். இப்ப என்ன பண்ண போறீங்க? என்ன வாய்க்கிழிய பேசுனீங்க, இப்ப என்ன வார்த்தை வர மாட்டேங்குதா? இப்படி ஒரு கேவலமான விஷயத்தை செஞ்சுட்டு என்ன வீட்டை விட்டு வெளியே போக சொல்றீங்களா? இப்படி ஒரு அசிங்கத்தை செஞ்சா நீங்க தான் இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும். எப்படி இப்ப நீங்களே வீட்டை விட்டு வெளியே போறீங்களா இல்ல? ம் ம்
என்ன பேசுற நீ? எவனையோ ஒருத்தனை புடிச்சிட்டு வந்து அவனை அடிச்சு உதச்சி எனக்கு எதிரா போய் பேச வச்சு வீடியோ எடுத்து காமிச்சா இவங்க எல்லாம் நம்பிடுவாங்கன்னு நினைச்சியா? என்ன எங்களெல்லாம் பார்த்தா பைத்தியக்காரங்க மாதிரி தெரியுதா உனக்கு? என்ன அருணாச்சலம், இவன் இவ்வளவு மோசமா இருக்கான்? இந்த வீடியோல இருக்கிறவனை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே கிடையாது. இவன் யாருன்னே எனக்கு தெரியாது. இப்படி யாரோ ஒருத்தனோட இவன் கூட்டு சேர்ந்துகிட்டு அந்த தப்ப நான் தான் பண்ணேன்னு சொன்னா அதெல்லாம் உண்மையாயிடுமா? என்ன நீ எதுவுமே பேசாம எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? செய்யாத தப்ப நான் செஞ்சேன்னு சொல்றான், அதுக்கு தப்பான ஆதாரத்தை கொண்டு வந்து என்ன அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கான். என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்க? ஏ பாரு, என் மேல இருக்கிற வெறுப்புலதான் இவன் இது எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கான். ஓ, உனக்கு என்னன்னு இதெல்லாம் புரியலல்ல? இங்க பாரு, ஜேகே கிட்ட நான் கம்பெனியோட பொறுப்பு எல்லாத்தையும் கொடுத்துட்டேன்னு அந்த கோவத்துல ஜீவா என்ன பழி வாங்குறான். இந்த கிரிமினல் வேலையெல்லாம் பூரா இவன் தான் பண்ணிக்கிட்டு இருக்கான். அருணாச்சலம், இப்ப நீ இவனை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறியா, இல்ல என்டையர் பிசினஸ்ல இருந்து உன்னை நான் வெளியே அனுப்பட்டுமா? You take the decision.
டேய், என்னடா இது? எனக்கு எதுவுமே புரியல.
அப்பா என்னப்பா நீங்க பிரியாவை கடத்தினவனை கஷ்டப்பட்டு தேடி புடிச்சு இந்த கடத்தலுக்கு பின்னாடி இவங்க தான் இருக்காங்கன்னு நிரூபிச்சா அதை நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க.
இத பாரு, நீ சொல்றதெல்லாம் உண்மைன்னு நான் நம்பணும்னா அந்த நரேனை நீ நேர்ல புடிச்சு கொண்டு வா. இந்த வீடியோ ஆதாரத்தை மட்டும் வச்சு அக்காவை குத்தம் சொல்லாத.
அப்பா என்னப்பா பேசுறீங்க? நான் அவனை இங்கதான் கூட்டிட்டு வந்தேன். வர்ற வழியில ராஸ்கல் தப்பிச்சு போயிட்டான். இப்ப அவனை எங்கன்னு போய் கண்டுபிடிப்பேன்?
இங்க பாரு, அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவனை தேடி கண்டுபிடிச்சு இங்க எல்லாரும் முன்னாடி கொண்டு வந்து நிப்பாட்டு. அதுக்கப்புறம் அவன் சொல்றது உண்மையா பொய்யான்னு நாங்க கண்டுபிடிச்சுக்கிறோம்.
அருணாச்சலம், என் மேல வீண் பழிய போட்டு இத்தனை பேர் முன்னாடி என்னை அசிங்கப்படுத்திருக்கான். அவன் இனி ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க கூடாது. அவன் சொல்றது உண்மைன்னு நிரூபிக்கிற வரைக்கும் அவன் இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாது. என்ன யோசிக்கிற? இப்ப நீ அவனை வெளியே அனுப்புறியா? இல்ல நான் ஜேகே வச்சு அவன் கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ள சொல்லட்டுமா?
வேணாக்கா, நானே அனுப்புறேன். ஜீவா, ஒருவேளை அவனை கண்டுபிடிச்சு உன்னால நிரூபிக்க முடியலன்னா நிரந்தரமா நீ இந்த வீட்டை விட்டு போக வேண்டி வரும்.
ஐயோ
மாமா,
பா என்னப்பா நான் சொல்றத நம்ப மாட்டீங்கல்ல?
டேய் நிறுத்துடா. சும்மா சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க. முதல்ல நான் சொன்ன மாதிரி இந்த வீட்டை விட்டு வெளியே போ. நீ இப்படி எல்லாம் சொன்னா கேட்க மாட்டேன். ஜேகே, கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளு.
போடா.
டேய்
ஏய்
பா
போ.
இங்க பாரு ஜேகே.
போடா.
என்ன மாமா நடக்குதுங்க? இவரு எதுக்கு வீட்டை விட்டு வெளியே அனுப்புறீங்க? இதுதான் உங்க முடிவுனா? நானும் இவர் கூட சேர்ந்து போறேன்.
போ, இடத்த காலி பண்ணு.
நீங்க இல்லாத வீட்டுல நானும் இருக்க மாட்டேன் ஜீவா. என்னை கடத்த சொன்னது இவங்க தானே நிரூபிச்சுட்டு அப்புறமா நம்ம வீட்டுக்குள்ள வரலாம். வாங்க போலாம்.
அப்பா, ஜீவா வெளியே போறான். அப்பா.
பிரியா, உன்னை கடத்தினவன உன் கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திருக்கேன்.
நீ எப்படி இவனை?
இவனை பத்தி ஏற்கனவே பிரியா என்கிட்ட சொல்லியிருக்கா. இவன் போட்டோவெல்லாம் காமிச்சிருக்கா. நான் வீட்டுக்கு வர வழியில என்னோட கார்ல வந்து மோதினதுல அடிபட்டு மயங்கி விழுந்துட்டான். இவனை கொஞ்சம் வண்டியில ஏத்துறீங்களா?
சரிம்மா.
நானும் டிரைவரும் சேர்ந்துதான் அவனை இங்க கொண்டு வந்தோம்.
ஐயோ, இவன் கையில கிடைக்க மாட்டான்ல நினைச்சோம், இப்படி வந்து மாட்டிக்கிட்டானே. இவன் வாயை திறந்து எதுவும் உளர்னானா அக்கா தான் பிரியாவை கடத்த சொன்னாங்கங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சிருமே. அப்ப நம்மளோட கதையும் அவ்வளவுதானா?
எந்திரா, எந்திரி, வா.
என்ன வாய்க்கிழிய பேசுனீங்க? இப்ப என்ன வார்த்தை வர மாட்டேங்குதா? அப்பா, நரனை நேர்ல கொண்டு வந்து நிறுத்த சொன்னீங்கல்ல, இதோ நிக்கிறான். நான் சொல்றது உண்மைன்னு இப்போ அதை நம்புறீங்களா? டேய், என்கிட்ட சொன்னேலடா, எல்லார்கிட்டையும் சொல்லு. சொல்றா. இப்ப நீ சொல்லலன்னு ஏன் உன்னை கொன்னுட்டு நான் ஜெயிலுக்கு போயிடுவேன்.
சொல்லிடுறேன் சொல்லிடுறேன்
சொல்றா, சொல்றா.
சொல்லிடுறேன் சொல்லிடுறேன். ரம்யாவை பார்த்திபனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிறதுக்காக எனக்கு பணம் கொடுத்து தேவி மேடம் தான் பிரியாவை கடத்த சொன்னாங்க.
டேய் சொல்றா, சொல்லு.
அதனாலதான் கல்யாணத்தன்னைக்கு நான் பிரியாவை மண்டபத்துல இருந்து கடத்திக்கிட்டு போனேன்.
போதுமாப்பா, போதுமா? கடத்தனவனை இவங்க தான் பண்ண சொன்னாங்கன்னு எல்லா உண்மையும் சொல்லிட்டேன். இப்ப சொல்லுங்க, உங்க புள்ள சொல்றத நம்ப போறீங்களா, இல்ல உங்க அக்கா சொல்றத நம்ப போறீங்க? இன்னும் என்னப்பா யோசிக்கிறீங்க? நரன் சொல்றது பொய்ன்னு சொல்ல போறீங்களா, இல்ல நான் சொல்றது உண்மை நம்ப போறீங்களா? ஏதாவது பேசுங்கப்பா.
வாய மூடுறா. உனக்கு மட்டும்தான் சத்தமா பேச தெரியுமா என்ன? இப்படி யாரோ ஒருத்தனை கூட்டிட்டு வந்து என் முன்னாடி நிறுத்திருக்கியே. ஹே, இவன் யாருன்னே எனக்கு தெரியாது. சும்மா அருணாச்சலம், என்ன இவன் பொய் பேசிக்கிட்டே இருக்கான்? எவனையோ காசு கொடுத்து இப்படியெல்லாம் பேச சொல்லி கூட்டிட்டு வந்து நிறுத்திருக்கான்.
இங்க பாரு அருணாச்சலம், உனக்கு என்னை பத்தி நல்லாவே தெரியும். இந்த மாதிரி சீப்பான வேலையெல்லாம் நான் செய்ய மாட்டேன். ஒழுங்கா இவனை கூட்டிட்டு வெளியே போ சொல்லு.
அது எப்படி? பிரியாவை நரன் தான் கடத்தினாங்கிறதுக்கு ப்ரூஃப் இருக்கு. நரனை நீங்க தான் கடத்த சொன்னீங்கிறதுக்கும் ப்ரூஃப் இருக்கு. அப்படி இருக்கும்போது எப்படி இதை நீங்க பொய்ன்னு சொல்ல முடியும்? நரன் சொல்றது பொய்யாவே இருக்கட்டும், ஆனா அத பொய்ன்னு நீங்க நிரூபிக்க முடியுமா?